புண்ணாக்கு, அட அறிவு கெட்ட புண்ணாக்கு, அட பீத்திண்டி புண்ணாக்கு, அட சுண்ணாம்ப துண்ணி.
சுண்ணாம்பா சுண்ணியா? டேய் விஜய், தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. ஆளை உள்ள வச்சுக்கிட்டு அவன் வரேன் இவன் வரேன்னு வெளியே வந்தவனா பேசணும்.
ஏய் வெளியில வந்து இரு வரேன்.
கார்த்திக் ராஜா பெரிய அவன் இவன் ரொட்டு ரொசுக்குங்கிற.
ஏய் ஏய் நிப்பாட்டுற பேச்ச.
ஏ மாரியா,
ஏய் என்னடா என்னடா என்ன
முதல்ல பொம்பளை பொம்பளை மாறிடு. என்ன கட்டிக்கிட்டு ஏறுற?
நல்ல ஆம்பளை நீ ஏறுறா, வாடா வாடா.
வா, நான் ரெடி பாரு.
லைட் லைட் நிப்பாட்டு, லைட் நிப்பாட்டு. ராஜா ஆடியோஸ் லைட் நிப்பாட்டுங்க.
அதான் பகவதி அம்மா முத முதன்னு போட போறேன்.
உன் கடைசி ஆசையை நினைச்சிட்டு போடு.
உட்கார், தண்ணி சாப்பிட்டேன் சொல்லி நான் எப்ப தண்ணி சாப்பிட்டேன்.
ஏய் டேய் டேய் என்ன என்ன மது மங்கை மாது சூதுவா?
ஜம்பு காப்பா.
என்ன பெரிய பொல்லாதது?
தண்ணி பாட்டிலு என்ன பொம்பளை விட்டு ஜட்டி மாதிரி தெரியுது.
ஏ இது என்னடா சிமிலி விளக்கா? ஏ தம்பி, இது என்னடா சிமிலி விளக்கா?
இல்ல, நான் சாப்பிட்டு வேலை தொழில் கரெக்டா இருக்கேன்.
ஏய் ஏய்.